என்னங்க? என்னங்க? டீ எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஏய், அங்க வச்சுட்டு போடி.
ம்.
ஐஸ்வர்யா, ஐஸ்வர்யா,
ஆ, இதோ வரேங்க. அ, ஆ என்னங்க கூப்பிட்டீங்களா?
குளிக்க துண்டு வைக்கணும்னு தெரியாதா?
அ, ஒரு நிமிஷம் இருங்கங்க. ஆ, இந்தாங்க.
ம், திரும்ப இப்படி நடக்கூடாது. போ.
அ, ம்.
ஐஸ்வர்யா, ஏ ஐஸ்வர்யா.
அ, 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 என்னங்க கூப்பிட்டீங்களா?
ஏய், நான் இந்த பேக்ல ஒரு ஃபைல் வச்சிருந்தேனே, பாத்தியா?
அ, இல்லைங்களே, நான் எதுவும் பார்க்கலைங்களே.
என்னது பார்க்கலையா? அது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஃபைலு. என் பேக்ல தானே வச்சிருந்தேன், இப்ப காணோம்.
அ, எனக்கு தெரியாதுங்க. நீங்க எதுக்கும் ஒரு தடவ நல்லா தேடி பாருங்கங்க.
என்ன எதிர்த்து பேசுறிய நீ? ஃபைல் மட்டும் கிடைக்காம இருக்கட்டும், அப்ப தெரியும் உன் சங்கதி.
அ.
எங்க போச்சு? ச்சே.
ஆஹா, ஃபைல் இங்கே தான் இருக்கு, நீ கிளம்பு.
ஆ சரிங்க. அ, என்னங்க டிஃபன் ரெடி ஆயிடுச்சு.
எனக்கு டிஃபன்லாம் ஒன்றும் வேணாம், எனக்கு டைம் ஆச்சு.
ம். ம்.
ஆ, ம்
ஆ. அ.
சரி, வர்றேன்.
ம். அப்பாடா. ம். ம்.
ஹலோ,
ஆ ஹலோ, சொல்லுங்கங்க.
ஏய், எங்கே இருக்க? வீட்டில் தானே இருக்க?
ஆ நான் வீட்ல தாங்க இருக்கேன்.
சரி சரி, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நானும் என் கூட வேலை பார்க்குற ஃப்ரெண்டும் வீட்டுக்கு வரோம்.
ஆ சரிங்கங்க, வாங்க.
ஆ சரி சரி, போன வை.
ம்.
வாடா.
ம். ம்.
ஐஸ்வர்யா,
ஹ.
ஐஸ்வர்யா,
வாங்க.
வாடா, உக்கார.
ம்.
ஏய், போய் டீ எடுத்துட்டு வா.
சரிங்க, ஒரு ரெண்டு நிமிஷம்.
ம்,
அது இருக்கட்டும், வீடு சூப்பரா இருக்கு. எப்படா வாங்குன?
இது வாங்கி ஒரு மூணு நாலு வருஷம் இருக்கும்டா.
ம்ஹும்.
அப்பவே கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் ஆயிடுச்சு.
ம்.
எடுத்துக்கோங்க.
ம், இந்த எடுத்துக்கோ.
ம்.
ஏய், சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணியிருக்க?
ம். நான் எதுவும் பண்ணலைங்க.
என்னது, இன்னும் ஒன்றும் பண்ணலையா? நானும் என்னோட ஆஃபீஸ் கலிக்கும் வரணும்னு முன்னாடியே ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தேன்ல. அப்படி இருந்தும் ஒன்றும் பண்ணலன்னா என்னடி அர்த்தம்?
இல்லைங்க, நான் உங்ககிட்ட கேட்கலான்னு தான் நினைச்சேன்.
ம்
நீங்க எதுவும் என்கிட்ட சொல்லலல்ல, அதான் நான் எதுவும் செய்யலைங்க.
ம் ஐயோ ஐயோ, சரி, ஏதாவது டக்குன்னு ரெடி பண்ணி கொண்டு வா.
என்னங்க பண்ணி எடுத்துட்டு வரட்டும்?
முதல்ல சாப்பிட்றதுக்கு உள்ள ஏதாவது ஸ்நாக்ஸ் இருந்தால் எடுத்துட்டு வா.
சரிங்க.
ம்.
ம், இந்தாங்க.
நீங்களும் உட்காருங்க.
ஆ, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ கிளம்பு.
ஏன்டா இப்படிலாம் நடந்துக்கிற? நீ உன் பொண்டாட்டிய பொண்டாட்டியா பாக்குறியா இல்ல வேலைக்காரியா பாக்குறியா?
ம்
உனக்கு செப்பல் கூட உன்னோட பொண்டாட்டி தான் எடுத்து வைக்கிறாங்க.
ம்
வீட்ல எல்லா வேலையும் உன் பொண்டாட்டியே செய்யணும்னா எப்படிடா? உன் பொண்டாட்டிய நீ ஒரு வேலைக்காரி மாதிரி தான்டா ட்ரீட் பண்ற.
இல்லடா, இதெல்லாம் பொண்டாட்டி செய்ய வேண்டிய வேலை தானே.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. உன் பொண்டாட்டிக்கும் செல்ஃப் ரெஸ்பெக்ட்னு ஒண்ணு இருக்கும்ல. நான் சொல்றத கேளு. அவங்களுக்கும் நீ ஒரு சில விஷயங்களை உதவியா இருக்கணும். அவங்கள நீ வேலைக்காரிய விட கேவலமா பாக்குற மாதிரி தோணுது.
பொண்டாட்டி வேலை வாங்கினா என்ன தப்பு?
பொண்டாட்டின்றவ நம்ம வாழ்க்கையில நமக்கு எப்பவும் துணையா நிக்கிற ஒரு உயிர். அவங்கள எப்பவுமே நம்ம கேவலப்படுத்துற மாதிரி பேசவே கூடாது. பொண்டாட்டியை எப்பவுமே மரியாதையாவும் கௌரவமாவும் நடத்தணும். வீட்டுல இருக்கிற பொம்பளைங்க சந்தோஷமா இருந்தாதான் அந்த குடும்பம் எப்பவும் நிம்மதியாவும் சந்தோஷமாவும் இருக்கும்.
ம்
சரி, நான் கிளம்புறேன்.
ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு கிளம்புடா.
இல்ல இல்ல பரவாயில்ல, நான் கிளம்புறேன். உன் வீட்டுக்கு வந்து உன் மூஞ்சு முன்னாடியே நான் இப்படிலாம் பேசிட்டேன்னு தப்பா நினைச்சுக்காத. எனக்கு ஏதோ சொல்லணும்னு தோணுச்சு, அதான் சொன்னேன். நீ எதுவும் நினைச்சுக்காத.
ஆமாண்டா, நீ சொன்னது கூட சரிதான்டா. இப்போதான் என் பொண்டாட்டியோட மதிப்பு என்னன்னு தெரியுது. நான் செஞ்சது தப்பு தான். இனிமே இந்த மாதிரி தப்பு நடக்காம பார்த்துக்கிறேன். ரொம்ப தேங்க்ஸ்டா. நான் என்னை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்க பார்க்குறேன்.
சரி, அப்ப நான் கிளம்புறேன்.
ஆ சரிடா.
சரி, நாளைக்கு ஆஃபீஸ்ல மீட் பண்ணலாம்.
ஆ ஓகே, பாய்.
ம்.